அந்த தம்பியை வளர்த்து அந்த தாயை நினைச்சு பாக்குறேன், மனசு அப்படியே பதறுது. இந்த தமிழ் சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்ற கேள்விதான் நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த இந்த இது போல தொடர்ச்சியா கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது, திருப்பியும் சாதிய படுகொலைகள். இது ஒரு ஆணவ படுகொலை, ஒரு கேவலமான கொலை. தன் மகனை கண்டித்து அவர்கள் வளர்த்திருக்க வேண்டும். மாறாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஜாதிய துவேஷங்களோட கையில இத்தனை அருவா வச்சு ஏதோ ஒரு குறுநில மன்னர் போல, ஏதோ ஒரு அரசனை போல ஆயுதங்களை சுமந்து கொண்டு அவர் எந்த காட்டுல போய் எந்த விலங்குகளை வேட்டையாட போடுறதுக்கு அவர் இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏன் ஒரு தாய், நானும் ஒரு தாய் தானே, ஏன் அந்த தாய் இந்த மகனை கண்டித்து வளர்க்கவில்லை என்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். அவங்கள நான் இந்த மாதிரி ஒரு படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வளர்ப்பு இருந்ததா என்ற கேள்வி. அடுத்ததாக காவல்துறை ஒற்றுமையை நம்ம எல்லாரும், நம்ம எல்லாம் செதறி கிடக்கிறோம். நம்ம கத்துக்க வேண்டிய காவல்துறையிட்ட ஒரே பாடம் ஒற்றுமையாக இருப்பது. காவல்துறையில இருக்கிற ஒருத்தவங்க தவறு செய்தால் நீங்க பாத்திருக்க மாட்டீங்க, நான் நிறைய முறை பார்த்திருக்கேன், அவ்வளவு ஒற்றுமை. சமீபத்துல கூட ஞானசேகர்ன்ற ஒரு தம்பியோட சொந்தக்காரங்க பொண்ணோட நகை காண போனப்போ அந்த டிஎஸ்பி பேசும்பொழுது நான் பார்த்த விஷயம் அதுதான். அவங்க லேடி பாவம், அந்த வார்த்தைகள் நிறைய வருது. இந்த ஒற்றுமையை தான் நம்ம எல்லாருமே கத்துக்கணும். காவல்துறை நிச்சயமாக பாரபட்சமின்றி சாதிய அடக்குமுறைகளுக்கு பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் எங்களோட வேண்டுகோள். எப்படி சட்ட திருத்தம் செய்யணும்னு சொன்னாங்களோ, ஏன் இன்னும் செய்யவில்லை? இந்த கூக்குரல்கள் உங்கள் காதில் விழவில்லையா என்ற கேள்வியை நான் இந்த சமூக நீதி பேசும் அரசுக்கு நான் முன்வைக்கிறேன். இனியும் காலம் தாழ்த்தாமல் இதுதான் கடைசி சம்பவமாக கேவல கொலை. இது வந்து ஆணவ கொலை கிடையாது, கேவல கொலை. அவங்க அப்பா பேர் சரவணன்கிறாங்க, அம்மா பேர் கிருஷ்ணகுமாரிங்கிறாங்க. ராமர் வந்து வரலாறுகளை பதிவு செய்யப்படுறது ஒரு வில்லும் அம்புமோட அவர் ஒரு கறி சாப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் தானே. சரவணன்கிற பேர்ல அவரை முருகன் வந்து யார கல்யாணம் பண்ணாரு? அன்னைக்கெல்லாம் யாருமே சாதிய இதை எடுத்துக்கிட்டு போய் வெட்டலையே. அவர் ஒண்ணு போய் முருகன் அன்னைக்கு வெட்டுனாங்களா, வள்ளியை வெட்டுனாங்களா? வள்ளியை தானே கும்பிடுறாங்க. சரவணன் பேர் அதனால தானே அவங்க அம்மா அவங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நேரம் கருதி ரெண்டே ரெண்டு விஷயம் தான். பள்ளிகள்ல நான் ஒரு ஆசிரியரா என்ன உணர்றேன்னா, ஸ்கூலுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு 100 முறை என் காதுகள் புளிக்க புளிக்க கேட்கறது என்னன்னா, எஸ்சி பிள்ளைங்க யாரு, எஸ்சி பிள்ளைங்க யாரு, எஸ்சி பிள்ளைங்க யாரு. முதலில் மாற்றம் பள்ளியில் தான் தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு அங்கேயே பிரிக்கிறீங்க நீங்க. இவன் இந்த சமூகத்தை சேர்ந்தவன், இவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு நீங்க அங்கேயே பிரிக்கிறீங்க. முதல் மாற்றம் அங்குதான் தேவை. சட்ட திருத்த மாற்றங்கள் அடுத்தது. நம்ம நிறைய கட்டமைப்பு பழக்கப்பட்டுட்டோம். இந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள எல்லாருமே அவங்கள அறியாம அறியாம மரபு வழியா, மரபு வழியா, மரபு வழியா ஒதுக்கி வச்சு, ஒதுக்கி வச்சு, ஒதுக்கி வச்சு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு சட்டத்தை காவல்துறையால கரெக்டா பிசிஐ வழக்கு போடுறதுக்கு மட்டும் தான் கண்டுபிடிக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஏன் இன்னைக்கு நடந்த வன்கொடுமை வந்து சாதிய வன்கொடுமை இல்லையா? அதற்கு எங்க போகுது உங்க கைகள்லாம்? மத்தவங்களுக்கு எல்லாம் ஓடி போய் விலங்குகளை போடுறீங்களே, அவங்களுக்கு ஏன் போட மாட்டேங்கிறங்கிற கேள்வி இருக்கு. பள்ளியில முதல்ல சாதியை நிச்சயம் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் நிச்சயம் மேல வரணும், அவங்க நிறைய படிக்கணும், நிறைய முன்னேறணும். இந்த நீதிமன்றத்துல சாதிய இது விஷயம் நடக்குது. சாதி உயர் சாதி ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துகிட்டு அந்த சாதி பேரை சொல்லி சொல்லி நீதிமன்றத்தில் கூட ஒரு அநியாயம் நடக்குது. நேரம் கருதி ரெண்டு மாற்றங்கள் தான். சட்டம் நிஜமாக உடனடியாக ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டது. என்ன நீங்க வாக்குறுதி கொடுத்து இந்த மக்களை ஏமாத்தி வந்தீங்களோ அந்த சட்டத்தை மாத்தணும். பள்ளியில இது நிச்சயம் ஏன் ஹெச்எம்க்கு தெரியாதா என்ன சாதியில ஒரு பிள்ளை படிக்குதுன்னு? எதுக்கு பொழுதனைக்கு கிளாஸ்ல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, எந்த பிள்ளை எஸ்சி, எந்த பிள்ளை எஸ்சி, எந்த பிள்ளை எஸ்சின்னு? இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும். அப்படி மாறினால் ஒழிய விதைக்கு ஆரம்ப விதையே அந்த பள்ளியிலிருந்து ஆரம்பிக்குது. முதல் மாற்றமாகவும் சட்ட திருத்த மாற்றமாகவும் உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.